ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு கீரை இலையை வச்சு இன்றைக்கி ஒரு தோசை சுட்டிருக்கோம். அது என்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளார ஃபுல்லாக போய் பார்க்கலாம். அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னங்கிறதையும் ஃபஸ்ட்டு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இது நம்ம நார்மலாக கிராமங்கள்லாம் கிடைக்கக்கூடிய இலை தான். இதால் வந்து உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறது எல்லாத்தையும் நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேயே இந்த இலையை பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். அது எப்படி செய்யணும், எது எதுக்கெல்லாம் இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம கீரைகள் எடுத்துக்கிறப்ப இலையை அரைச்சி நம்ம அரிசியோடு கலந்து சாப்பிட்றப்ப நிறைய வந்து டாக்டர்கிட்ட போகிறதெல்லாம் நம்ம தவிர்க்கலாம். எல்லாத்துக்கும் டாக்டர்கிட்ட போகணுங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமும் நம்மளுக்கு தேவைன்னா கடைசியாக போகிற மாதிரி செஞ்சுக்கலாம். அப்படி என்ன இலை இதில் போட்டு நம்ம அரைச்சிருக்கோங்கிறத வாங்க ஃபுல்லாக வீடியோக்குள்ளார போய் அது பெனிஃபிட்ஸ்லேருந்து அது எப்படி செய்யலாங்கிற வரைக்கும் எல்லாத்தையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஹெல்த்தியான ஒரு இதை வந்து மருந்து வகையில் எடுத்துக்கலாம், இல்லை கீரை வகைகளை எடுத்துக்கலாம். இந்த ஒரு கீரை இருந்துச்சு, இலை இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு பல நோய்கள் வந்து சரியாகும். டாக்டர்கிட்டயே போய் சரி பண்ண முடியாமல் இருக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக சரியாகும். இது நார்மலாக பார்த்திங்கன்னா கிராமத்து சைடில் இதுலெல்லாம் வேலியாக வரும் வச்சுருப்பாங்க. நார்மலாக இது வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய ஒன்று தான். இப்போ டவுன் சைட்லாம் இதை வந்து விலைக்கே விற்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்யாண முருங்கை இலைன்னு சொல்கிறது, இல்லை முள்ளு முருங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இது மெயினாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும், அதாவது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே முக்கியமான ஒன்று. அதில் லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியமான இது வந்து இந்த இலை வந்து சாப்பிட்றப்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கும். இந்த கீரையை பற்றி தெரிஞ்சிருச்சு, இலையை பற்றி தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம விடவே மாட்டோம். இதை நீங்கள் சாப்பாட்டில் அடிக்கடி எடுத்துக்கலாம், இதனால் பிரச்சனையே வராது. நீங்கள் வாரத்தில் 2-3 தடவை எடுத்துக்கலாம். இல்லை டெய்லி பவுட்ரோ இல்லை இதை ரசமாவோ இல்லை அடையாவோ தோசையாவோ எப்படி எடுத்துக்கணும், இல்லை பொடியாக செஞ்சு வச்சு டெய்லி சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லது. இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக்காக வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது கிருமி நாசினி. அதாவது சிலருக்கு வந்து உடம்புல நிறைய இந்த அரிப்பு, சொறி இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப இதோட இந்த இலையோட கஸ்தூரி மஞ்சள்லாம் வச்சு அரைச்சி உடம்புல பூசி குளிச்சு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரம் சரியாகும். ஆனால் ரெகுலராக நீங்கள் செய்யணும், ஒரு நாள் செஞ்சுட்டு விட்டுறக்கூடாது. அடுத்தது மெயினாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சளி, இருமல், எவ்வளோ மருந்து சாப்பிட்டாலும் சரியாக மாட்டேங்குது, இருமல் நிற்க மாட்டேங்குது, நெஞ்சில் சளி வந்து கட்டிக்கிட்டு வெளியிலே வரமாட்டேங்குது அப்படின்னு இருக்கவங்கெல்லாம் இந்த இலையை நீங்கள் நம்ம அரிசியோட அரைச்சி சேர்த்து சாப்பிட்றப்ப எப்படிப்பட்ட ஒரு நெஞ்சு சளி இருந்தாலும் வெளியில் வந்துடும். அந்த அளவுக்கு நல்ல இதில் ரிசல்ட்டு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம அந்த மாதிரி ஒரு அடை தான் செய்ய போகிறோம். சளிக்கு ஏற்ற மாதிரி உள்ள ஒரு அடையோ தோசையோ நம்ம எப்படி செய்யணுமோ அந்த விதத்தில் செஞ்சுக்கலாம். அடுத்து இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பிள்ளைங்களுக்கு நிறைய வயிற்றுல பூச்சி இருக்குது, சாப்பிட மாட்டேங்குது இப்படிலாம் சொல்லுவோம். சின்ன பிள்ளைங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் வயிற்றுல பூச்சி இருக்குது, மாத்திரை வாங்கி கொடுக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த இலையை கசக்கி சாறு எடுத்து கொடுத்தீங்கனாலும் வயிற்றுல இருக்க பூச்சி இறந்துடும். இல்லை அந்த மாதிரி குடிக்க மாட்டேங்கிறாங்கன்னா இந்த இலையை நல்லா கிள்ளிட்டு, இந்த இலையை எப்படி கிள்ளணும்னா இதில் இந்த பாருங்கள் இடையில இருக்க இந்த நார் இதெல்லாம் எடுத்துகிட்டு இலையை மட்டும் கிள்ளி கிள்ளி வச்சுக்கணும். இல்லைன்னா நார் நாராக நம்ம அரைக்கிறப்ப வரும். அதுக்காக அந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கணும். தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை கொடுத்தீங்கன்னா கூட ரொம்ப நல்லது. அடுத்து மெயினாக பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. வெயிட்டு நல்லா குறையும். ஜூஸாக எடுத்து குடிச்சிங்க அப்படின்னா அந்த இலையை பச்சையாக அரைச்சி ஜூஸாக காலையில் குடிச்சிங்க அப்படின்னா நல்லா வெயிட் குறையும். இல்லை எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை அரைச்சி நான் சொன்ன மாதிரி அடை தோசை, இது நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பகோணம் சைடு மதுரை சைடெலாம் முள்ளு முருங்கையில் பூரி மாதிரி சுட்டு விற்பாங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இல்லை பூரியாகவும் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப பெனிஃபிட்ஸ் அதிகம். அதனால் நல்லா வெயிட் குறையும். அடுத்தது முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய குழந்தை இல்லாதவங்க டாக்டர்கிட்ட போய் குழந்தை இல்லை அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த இதை அடிக்கடி சாப்பிடுங்க. வாரத்தில் 5 நாள் 6 நாள் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கணும்னாலும் டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டு டெய்லி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க ரெகுலராக எடுக்கிறப்ப இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் தெரியும். அதாவது சிலருக்கு வந்து அந்த பீரியட் டைம்ல எல்லாம் வயிறு வலியெல்லாம் வரும், அதெல்லாம் இல்லாமல் போகும். சிலருக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகும், அந்த மாதமாக இருக்கிறப்ப எல்லாம் யூரின் இன்ஃபெக்ஷன்லாம் வரும், எரிச்சல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இதில் சரியாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குது, இதுக்கு என்னெல்லாம் சாப்பிடலாம்னு சொல்லி நிறைய நம்ம சாப்பிடுவோம். அதில் இதையும் சேர்த்துக்கோங்க. இந்த இலையை நம்ம சமைச்சு சாப்பிட்றப்ப நல்ல ஹீமோக்ளோபின் நம்மளுக்கு அதிகரிக்கும். மெயினாக குழந்தை இல்லாதவங்களுக்கு இது அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜென்ஸாக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலும் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தை பிறந்தவங்க பால் குழந்தைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கவங்க நல்லா பால் சுரக்கிறதுக்கும் இந்த கீரையோட நம்ம கீரை கூட்டெல்லாம் வைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டு கூட்டு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இப்போ இதை இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அரிசியோட அடையாக தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த இலையை வந்து நம்ம கிள்ளி எடுத்துகிட்டு வந்துடலாம். நடு காம்பெல்லாம் விட்டுட்டு இலையை மட்டும் கிள்ளி எடுத்துகிட்டு வந்தோம்னா இதை நம்ம அரிசியோடு அரைக்கிறப்ப நார் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்
பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கூட அந்த நார் இல்லாமல் வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு போட்டு அரைக்கிறப்ப அந்த தோசையோ அடையோ எது செய்கிறோமோ அதில் அந்த நார் இல்லாமல் இருக்கும். எல்லோரும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இந்த பாருங்கள், ஒவ்வொரு குச்சிலேருந்தும் இப்படி இப்படி நம்ம எடுத்தோம்னா ஃபுல்லாக நார் அதுலேயே இருக்கும், ஈஸியாக இருக்கும். பிஞ்சு கொழுந்தாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே பிச்சு போட்டுக்கலாம், நார் எடுக்கணும்னு தேவையில்ல. முத்தலாக இருந்ததுன்னா நார் எடுத்துருங்க. இந்த மாதிரி நம்ம கிள்ளி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்க வேண்டியதான்.
இதுக்கு பாருங்கள், நம்ம ரேஷன் புழுங்கல் அரிசி இருக்குது பாருங்கள், அதுதான் 2 டம்ளர் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு கீரை வச்சுருக்கீங்களோ, எந்த அளவுக்கு அடையோ தோசையோ ஊற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அரிசி ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு நிறைய வேணும்னா நிறைய, கம்மியாக வேணும்னா நீங்கள் எடுத்திருக்க கீரையோட அளவை பொறுத்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இது ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிட்டிங்கன்னா அரைக்கிறப்ப நல்லா உங்களுக்கு இதாக வரும். இதை ஃபுல்லாக நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அரைச்சிக்க வேண்டியதுதான். நீங்கள் தோசையாக ஊற்ற போகிறீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கோங்க. இல்லை நான் பூரி மாதிரி சுட போகிறேன், அடை மாதிரி செய்ய போகிறேன்னா தண்ணியை கம்மியாக ஊற்றி, இல்லை தண்ணியை ஊற்றாமல் கூட தெளித்து தெளித்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிடலாம். இலையை நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு, தண்ணியும் வடித்து வச்சாச்சு. இப்போ நீங்கள் கிரைண்டரில் நிறைய அரைக்கிற மாதிரி இருந்தால் கிரைண்டரில் போடுறதுனா கிரைண்டரில் போட்டுக்கலாம். கம்மியாக இருக்கிறதுனா மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஃபஸ்ட்டு போட்டு நைஸாக அரைச்சிட்டு அப்புறம் நீங்கள் தண்ணி எந்த அளவுக்கு ஊற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்தளவுக்கு ஊற்றிங்க. நல்லா தோசையாக ஊற்றணும்னு நினச்சிங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இல்லை அடை மாதிரி சுடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. உங்களோட பக்கத்துக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ எல்லா அரிசியும் போட்டாச்சு. இதில் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு உப்பு பதம் எப்படி பார்த்து அரைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அரைச்சிட்டு போடுறதுனா போட்டுக்கோங்க. இல்லை ஃபஸ்ட்டில் போடுறதுனால கொஞ்சமாக போட்டு அரைங்க, இல்லைன்னா கூட போயிருச்சுன்னா கஷ்டமாக போயிடும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், லைட் கொரகொரப்பில் இருக்குது. இப்போ இதில் நம்ம இலையை போட்டு அரைச்சிக்கலாம். இது ரெண்டையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மெயினாக அதில் இந்த சளிக்கெல்லாம் என்னென்ன போட்டு நம்ம அதில் கலக்கணுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இதில் இலையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்கணுமோ அந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இலை இதில் போட்டு அரைக்கிறப்ப நல்லா நைஸாக வந்துடும். ஏன்னா நம்ம நார் ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துட்றோம். எடுக்கிறதுனால சக்கை எதுவுமே இருக்காது. இப்போ இதை வலித்து ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் கலந்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஊற்றி கொஞ்சம் தண்ணி கழுவியும் ஊற்றியாச்சு. உங்களுக்கு கெட்டி அடையாக வேணும்னா இந்த பதத்தில் வச்சுங்க, தண்ணி கழுவி ஊற்ற வேண்டாம். தோசை மாதிரி ஊற்றணுன்னா கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். அடுத்து இதில் மெயினாக நம்ம போட போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சளிக்கெல்லாம் ஒரு இடிக்கல் மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் பவுட்ரு வச்சுருந்தீங்கன்னா அதையும் போட்டுக்கலாம். ஆனால் பவுட்ரு போடுறத விட மிளகு எந்த அளவுக்கு நீங்கள் காரம் போட்டுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு சளி, நெஞ்சில் இருக்க சளி எல்லாத்தையும் அறுத்து கொண்டு வரும். இதை நீங்கள் பவுடராக போடுறத விட இது மாதிரி தட்டி போடுறப்ப மென்று சாப்பிட்றப்பையும் நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்து இது கொஞ்சம் தட்டிட்டு அடுத்தது என்னன்னு பார்ப்போம். ஒன்று ரெண்டாக தட்டியிருக்கேன், இன்னும் தட்டணும். அடுத்தது இதில் போட போகிறது நம்ம ஜீரகம்.
ஜீரகம் அந்த வாசம் நல்லாயிருக்கும். ஜீரகம் உனக்கு நார்மலாக தெரியும், செரிமான சக்தியிலேருந்து எல்லாத்துக்கும் தேவைப்படுற ஒன்று. இதையும் போட்டு இது ரெண்டையும் நல்லா எந்த அளவுக்கு பவுடராக்க முடியுமோ, இல்லை நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு ஓட்டுறதுனாலும் ஓட்டிட்டு இதில் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா தட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா எந்த அளவுக்கு பவுடராக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஆக்கிடலாம். இப்போ இதை எடுத்து நம்ம இதில் போட்டுடலாம். போட்டு உப்பு பார்த்து கலந்துடலாம். பாருங்கள், எல்லா மிளகு ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு கலந்து உப்பு தேவையான அளவுக்கு திரும்ப கொஞ்சம் பத்தலைன்னு போட்டு கலந்து எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ தோசை ஊற்றுற பதத்துக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நீ தோசை ஊற்ற வேண்டியதான். நல்லா அந்த மிளகு ஜீரகத்தோட வாசம் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் கலக்கிறப்பயே ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இதை நம்ம தோசை ஊற்றிடலாம். கல் வச்சு சூடாயிருச்சு, மாவு தெளித்து பார்த்தாச்சு. இப்போ உங்களுக்கு இதில் எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு மாவு ஊற்றி நம்ம தேய்ச்சிட வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பராக தேய்ச்சாச்சு. சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்து வந்தோன்னே பரட்டி போட்டு நம்ம எடுக்க வேண்டியதான். பாருங்கள், ஒரு பக்கம் வெந்து நல்லா மொறுமொறுன்னு வருது. அழகாக எடுக்கிறதுக்கும் நல்லா வரும், உடையாமல் வரும். அப்படியே நம்ம எடுத்து பரட்டி போட்டுற வேண்டியதான். பாருங்கள், தோசை கொஞ்சம் கூட ஒட்டாது, நல்லா நைஸாகவும் வரும். நீங்கள் எந்த அளவுக்கு நைஸாக ஊற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நைஸாகவும் வரும். சூப்பராக இது மாதிரி நம்ம ஊற்றி எடுக்க வேண்டியதான். பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியதான். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். சூப்பரான ஒரு தோசை ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம டாக்டர்கிட்டலாம் போகணுங்கிற அவசியம் இதை சாப்பிட்றப்ப கண்டிப்பாக குறையும் நம்மளுக்கு. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் நம்ம டாக்டர்கிட்ட போகணுங்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் நம்மள்கிட்ட கிடைக்கிற கீரைகள் இதெல்லாம் வச்சு சாப்பிட்றப்பயே பாதி வந்து நம்மளே வந்து சரி பண்ணிக்க முடியும். சூப்பரான ஒரு, அதாவது எல்லா வகையானதுக்கு வெயிட் குறைக்கணுன்னாலும் நம்ம வந்து ரத்த சோகை இருக்குது, இல்லை ஆன்டிபயாட்டிக்காக வேணும் உடம்புல தேய்ச்சி குளிக்கிறதுக்கு, மெயினாக குழந்தைகளுக்கு பால் கொடுக்குற குழந்தைங்க உள்ள தாய்மார்களுக்கு, குழந்த பிறக்கணும்னு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, இந்த மாதிரி உள்ள எல்லாருக்கும் சிறந்த ஒரு கீரையாக இது அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.